Om Sairam, Om Sairam, Om Sairam. அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, கேட்கக்கூடிய மனிதர்களே பாக்கியவான்கள். என்னென்ன நம்ம கேட்குறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையை மாற்றுது. ஒவ்வொரு மனுஷனும் ஒவ்வொரு விதமான செய்தியை கேட்டுக்கிட்டு அதை மனசில் கொண்டு போயிட்டு அதை அடி மனசில் வச்சு அங்கே இருந்து தான் அவனோட வாழ்க்கை திசை மாறுது. அவன் கேட்கக்கூடிய வார்த்தைகள், கேட்கக்கூடிய விஷயங்களால தான் அவன் உருவாக்கப்படுறான் ஒவ்வொரு மனுஷனும். ஏன் ஒரு மனுஷன், எல்லா மனுஷனும் ஒரே மாதிரியான கேரக்டர்ஸ் இல்லாமல் பலர் பலவிதமான கேரக்டர்ஸாக இருக்காங்க? இதுக்கெல்லாம் காரணம் நம்ம காது. காது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும். இப்போது நம்ம காதுக்கு ஏதாவது ஒரு தீனி, ஏதாவது ஒரு சாப்பாடு, ஏதாவது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. அதை எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது அப்படின்னு நாம் முடிவு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி காதுக்கு வேலை கொடுத்தா நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு உடம்புக்கு எவ்வளோ நல்லதோ கெட்டதோ அதே மாதிரி தான் காதின் வழியாக உணவு, செவி வழியே நம்ம உணவு உள்ளே போகுது. அந்த உணவு ஆரோக்கியமாக இருந்தால் ஆரோக்கியமான வாழ்க்கை, இல்லைன்னா கெட்டுப்போன வாழ்க்கை தான். அதனால் என்ன கேட்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது மற்றவங்க இல்லை, நீங்கள்.
இது வரைக்கும் நாம் என்ன கேட்டோம் அப்படிதான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ நம்ம கேட்டது சரியாக இருந்தால் சரியாக வாழ்ந்திருப்போம், கேட்டது தப்பாக இருந்தால் தப்பாக தான் வாழ்ந்திருப்போம். அது எது வேணாலும் இருக்கலாம். 10 பேர் கவலை சொல்லக்கூடிய ஒரு இடமாகவும் உங்கள் காது இருந்திருக்கலாம். 10 பேர் நல்லது சொல்லக்கூடிய விஷயமாகவும் உங்கள் காதுக்கு உணவாக போயிருந்திருக்கலாம். அந்த மாற்றங்கள் தான். அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணாலும் ஒரு பையனை கல்யாணம் பண்ணாலும் அந்த பொண்ணை பையனை மட்டும் பார்க்க மாட்டாங்க, அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஃபேமிலியை பார்ப்பாங்க. இப்போ தான் வந்து டவுரி அது இதுன்னு சொல்லி அந்தஸ்தெல்லாம் பார்க்குறாங்க. அப்போல்லாம் அப்படி கிடையாது. பல வருஷங்களுக்கு முன்னாடி, நான் சொல்கிறது பல வருஷம்னா பல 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 வருஷத்துக்கு முன்னாடி குடும்பம் எப்படிப்பட்ட குடும்பம், ஏன்னா அந்த பொண்ணோ பையனோ அந்த குடும்பத்திலேருந்து தான் வராங்க. அப்போ அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் பண்பானவர்களா இல்லை வம்பு பிடிச்ச மனிதர்களா? அப்போ வம்பு பிடிச்ச மனிதர்களாக இருந்தால் அந்த வளரக்கூடிய கேரக்டர்ஸ், வளரக்கூடிய குழந்தைங்களும் அதே மாதிரி கேரக்டர்ஸ் தான். ஏன்னா அதுதான் கேட்குறாங்க. ஒரு குடும்பம் தான் ஒரு மனுஷனை உருவாக்குது. வெளியில் இருக்கக்கூடிய சொசைட்டின்றது ஒரு 30-40% தான். பட் மெஜாரிட்டி பர்சன்டேஜ் வந்து குடும்பம்தான் ஒரு மனுஷனை உருவாக்குது. அப்போது அந்த குடும்பத்தில் பேசக்கூடிய வார்த்தைகள் இதுதான் உங்களுக்கு முழு நேர சாப்பாடு. வெளியில் கேட்கக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம்தான். வெளியில் இருந்து ஒரு ஸ்நாக்ஸு, ஒரு டீ காஃபி சாப்பிட்ற மாதிரி. ஆனால் காலை சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, வீட்டு சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு, ஏதோ ஸ்நாக்ஸ், ஏதோ ஒன்று தான் சம்திங் நம்ம வந்து வெளியில் போகிறோம். அதனால் வெளியில் பெருசாக கேட்கறது பெருசாக பாதிக்கப்படுவது இல்லை. ஆனால் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படி அந்த குழந்தை கேட்டு வளருதோ அப்படி தான் அந்த குழந்தையோட கேரக்டர்ஸ் இருக்கும். இது கிட்டத்தட்ட உண்மை. பட் அதுலேயும் சில பேர் வந்து போராடி கேரக்டர்ஸை சரி பண்ணுவாங்க. அது வந்து ரொம்ப நம்ம வந்து மெஜாரிட்டியாக தான் பேசுகிறோம். சில அபூர்வமான விஷயங்களை நம்ம பேசுகிறது இல்லை. ஏன்னா அது நடக்கலாம், அவ்வளோதான். ஆனால் நடக்கணும். பட் நான் என்ன சொல்கிறேன், உங்கள் செவி வழியாக வார்த்தைகள் என்னென்னலாம் விழுது அப்படின்றத நீங்கள் டீப்பாக திங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா, என்னென்ன இன்றைக்கி காலையில் இருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன பிரயோஜனமான வார்த்தைகள் கேட்டோம், என்னென்ன குப்பையில் போகிற வார்த்தைகளை கேட்டோம். குப்பைகளை போகிறது என்னது? கடந்த காலத்தை பற்றி யாராவது பேசுகிறது, புலம்பல்கள், இந்த மாதிரியான விஷயங்கள். இதை வந்து ஒரு வாடிக்கையாக வச்சுக்கிறது.
ஒரு 10 மணி 11 மணி ஆயிடுச்சுன்னா சில பெண்கள், நான் எல்லாரையும் சொல்லலை, சில பெண்கள் வீட்டில் ஒரு ஹாலில் வந்து உட்காந்துக்கிட்டு ஒரே கதையை ரிப்பீட் பண்ணுறது. இது எல்லாம் உங்கள் வாழ்க்கையை திசை மாற்றுவதற்கும் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆபத்தை சந்திப்பதற்குமான வார்த்தைகள். ஆபத்தை சந்திக்கிற மாதிரியா? எஸ். எனக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா, உங்களுக்கு கைவலி கால் வலி அப்படின்னா, யாராவது ஒரு மனுஷன் தொடர்ந்து அவன் கைவலியை, அவன் கால் வலியை, அவன் உடல் வலியை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பான். தொடர்ந்து பேசிக்கிட்டே இருப்பான். எனக்கு கை இங்கே வலிக்குது, கால் இங்கே வலிக்குது, முதுகு இங்கே வலிக்குது, உடம்பு ஃபுல்லாக வலிக்குது அப்படின்னு தொடர்ந்து 20 நாள், 25 நாள், 30 நாள் உங்களுக்கு வந்து ஒவ்வொரு நாளும் அவன் அந்த மனுஷனோட வாயில இருந்து ஒவ்வொரு வார்த்தைகளும் இப்படி வந்துட்டே இருந்துச்சுன்னா அது உங்கள் மனசில் தொடுது. உங்கள் மனசு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கும் அந்த உடல் உபாதைகளை உண்டு பண்ணுது. இது உண்மையான வார்த்தைகள். நீங்கள் இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு இப்படிப்பட்ட உடம்பு சரியில்லைன்னா இதுக்கு முன்னாடி யார் வந்து உங்கள் காதில் ஓதுனாங்கன்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அப்படின்னா மற்றவங்க குறையை கேட்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். மற்றவங்க குறையை கேட்க வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்குது. ஆனால் வர்றாங்க, கேட்க சொல்கிறாங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்கிறீங்க, அதோட அந்த சாப்டர் is closed. மறுபடியும் அதே சாப்டரை அதே நாளைக்கோ இல்லை அடுத்த நாளைக்கோ இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளோ இல்லை வாரத்துக்கு ஒரு நாளோ நீங்கள் பேசுனீங்கன்னா நீங்கள் சஜஷன் கொடுத்தது வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு அர்த்தம். நீங்கள் கொடுத்ததை அவர் ஏற்றுக்கல, அவர் அவருடைய பல்லவியை தொடர்ந்து பாடிக்கிட்டே இருக்காரு, நீங்கள் அதை கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ எந்த ஒரு பாட்டை கேட்டாலும் நம்ம மனசு பாதிக்கப்படுதா இல்லையா? நல்லா குஷியான பாட்டாக இருந்தால் ஜாலியாக இருக்கும், சோக பாட்டு இருந்தால் சோகமாக இருக்கும். எப்படி போகுது? அப்போ அந்த மனசில் எழக்கூடிய விளைவுகள் எப்படி? காதின் மூலமாக போகக்கூடிய வார்த்தைகள் தான். அதுதான் it's very powerful வேர்ட்ஸாக இருக்குது. அது good or bad anything, but அது ஒரு it's a very powerful word. நீங்கள் எதை கூர்ந்து கவனிக்கிறீங்க அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதை வந்து தவிர்க்கணும், தவிர்த்து தான் ஆகணும். நல்ல செய்திகளை மட்டும்தான் கேட்கணும். இப்போ யாராவது ஒரு மறுபடியும் வருவாங்க, வந்துட்டு நம்ம ஃப்ரீயாக வேலைலாம் முடிஞ்சுதா, இல்லை வேலை இருக்குதுன்னு சொல்லிடுங்க, தப்பே இல்லை. இல்லைம்மா கொஞ்சம் பேசணும் அப்படின்னா ஓகே அப்படிங்களான்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் மட்டும் டைம் கொடுங்க, என்ன பேசுகிறாங்கன்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி அதுக்கு பின்னாடியும் வேண்டாம். கரெக்டாக 5 மினிட்ஸ் நீங்கள் ஏதாவது ஒரு வேலையில் கமிட் ஆகிற மாதிரி பார்த்துக்கிட்டே இருங்க. இல்லை அவங்க பாட்டுக்கு வேலை பேசிக்கிட்டு இருக்கட்டும், நீங்கள் பாட்டுக்கு வேலை செய்யுங்க. அவங்களோட கவனத்தை கொண்டு வராதிங்க.
ஆனால் என்னென்ன வேலை செய்யுதுன்னு கேட்குறீங்களா? இருக்கிறத மறுபடியும் வேலை செய்யுங்க. இது மாதிரி வீட்டில் இப்படிலாம் சொல்லிட்டு போயிருக்காங்க, இதெல்லாம் செய்யணும், அதனால தான் செஞ்சிட்ருக்கேன், நானே உங்கள் வீட்டுக்கு வரேனே அப்படின்ற மாதிரி கேளுங்க, தப்பே இல்லை. இப்படி அவாய்ட் பண்ணுறது தப்பு கிடையாது. ஏன் அப்படின்னா எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஒன்று, அவங்க அவங்களுடைய புலம்பல்களை சொல்லும்போது அது அவங்களுக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்துது, உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ இது பிரயோஜனமான விஷயமா? சில பேர் இதை வழக்கமாக வச்சுட்டு இருக்காங்க. உங்ககிட்ட சொன்னால் ஆறுதலாக இருக்குது, அதான் சொல்ல வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்க அந்த நேரத்துக்கு தான் ஆறுதல். எப்படி வந்து ஒரு வலி மாத்திரையை போட்டால் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு அந்த மாத்திரை ஒரு மயக்கத்தை கொடுக்குதோ, அந்த வலி இருக்கிற இடத்துக்கு மயக்கத்தை கொடுக்கும். வலி வந்து குறைய வாய்ப்பே கிடையாது. அதுக்கு உண்டான விஷயங்கள் ஏன் இந்த வலி வருதுன்னு அதுக்கு தகுந்த மாதிரியான சிகிச்சை எடுத்தாதான் அது குணமாக்க முடியும். இப்போ ஒரு சொத்தை பல்லு இருக்கு, அந்த சொத்தை பல்லை எடுத்தாதான் அந்த வலி இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த மாத்திரையை போடணும். மாத்திரையை போடும்போது எங்கே வலிக்குதோ அந்த இடத்துல உணர்வுகளை கட் பண்ணுறது தான் அந்த வலி மாத்திரையோட மெயினான விஷயங்கள். அந்த மாத்திரையோட பவர் போயிடுச்சுன்னா எகைன் வலிக்க ஸ்டார்ட் பண்ணும். அப்போ நிரந்தரமான சொல்யூஷனுக்கு தான் நம்ம போகணும். அதே மாதிரி தான் ஆறுதல் பேச வந்தவங்களும் அப்படி தான் வராங்க. அந்த 5 நிமிஷம் 10 நிமிஷம் அந்த வலியை உங்ககிட்ட இறக்கி வச்சிடுறாங்க. மறுபடியும் உங்களை இறக்கி வச்சுட்டு அவங்க உங்ககிட்ட பேசுகிற நேரம் மட்டும்தான் ஆறுதல். மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போவாங்க, அவங்க அதே ரிப்பீட் பண்ணுவாங்க. அதுக்கும் நம்ம காரணமாக இருந்துடக்கூடாது. ரெண்டாவது, அவங்களுடைய எந்த ஒரு விஷயமும் உங்ககிட்ட வந்துடவும் கூடாது. அப்போ நம்ம சுற்றி இருக்கிறவரை பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னா எல்லாருடைய குறைகளை கேட்டு நீங்கள் சரி பண்ணக்கூடிய இடமா இருக்கணும். அந்த இடத்துக்கு தான் நம்ம வரணும். ஒன்ஸ் உங்ககிட்ட அவங்க பேசிட்டாங்கன்னா அடுத்தது 2 செட்டிங் 3 செட்டிங், அதுக்கு மேலே அந்த பிரச்சனை இருக்கக்கூடாது. பிரச்சனை இல்லாமல் இருந்தால் உங்களுடைய வே ஆஃப் டாக் கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம், அவங்க கர்மாவும் சரியாக இருக்குதுன்னு அர்த்தம். இப்போ என்கிட்ட ஒரு 10 பேர் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். 10 பேர்னா ஃபோனில் வந்து பேசுகிறாங்க, இப்படி ப்ராப்ளம் இருக்குது, என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம். ஸோ நம்ம வந்து இது வரைக்கும் கடந்த அனுபவம், சாயப்பா கொடுத்த பிளெஸ்ஸிங் வச்சு நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுக்குறோம், இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு. இதில் 10 பேருக்கும் 10 பேரும் சரியாகிறது இல்லை. 10 பேரில் ஒரு 6 பேர் 7 பேர் ஓகே வெல் நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன், நான் பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறேன், ஓகே, இது நமக்கு பாசிட்டிவ். மீதி இருக்கக்கூடிய 2 பேர் ஏன் பாசிட்டிவாக வரல அப்படின்னா, ஒன்று அவங்களுடைய இப்படி தான் இவர் பேசணும் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட கேட்பாங்க. அவங்க முடிவு, நான் அவங்களுடைய முடிவு கரெக்டாக இருக்கிற வரைக்கும் திரும்ப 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 கேட்பாங்க. அது நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அப்போவே எனக்கு தெரியும் இவங்க இன்னமும் அந்த இடத்துல விட்டு தாண்டவே இல்லை, அந்த கட்டத்துக்குள்ளே இருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டத்துக்கு வெளியில் போகணும் அப்படின்னு நான் சொன்னால் இல்லை, இந்த கட்டத்துக்குள்ளேயே ஏதாவது பண்ண முடியுமா?
கட்டத்துக்குள்ளே இருக்கிறதால தான் இத்தனை பிரச்சனை, கட்டத்துக்கு வெளியில் வந்தால் தான் பிரச்சனை இல்லை நம்ம சொன்னால் அவங்க அதை ஃபீல் பண்ண மாட்டாங்க. மறுபடியும் எகைன் சொல்லுவாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்களேன். அப்போ இப்படி திரும்ப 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 கேட்குறவங்களும் இருக்காங்க. இது அவங்க கர்மா ஒத்துழைக்கணும் ஒன்று, ரெண்டாவது அவங்க அறிவுபூர்வமாக சிந்திக்கணும், மூணாவது இந்த எமோஷ்னலை ஓரங்கட்டி வச்சுக்கிட்டு கேட்கணும். இந்த மூணு விஷயத்தில் ஏதோ ஒரு விஷயம் பண்ணாவே ஒரு சொல்யூஷன் கிடைச்சிடும். கர்மா ஸ்டாப் ஆயிடுச்சுன்னா எல்லா விஷயங்களும் புரியும். அறிவை பயன்படுத்தினாலும் எல்லா விஷயமும் புரியும். எமோஷனலை தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டாலும் எல்லா விஷயமும் புரிஞ்சிக்க முடியும். இந்த மாதிரி யாரும் இல்லை, சில பேர் இல்லை. ஆனால் இப்போ பல பேரோட வாழ்க்கை தரம் நல்லாவே உயர்ந்திருக்குது. அதை வந்து சாய்பாவுக்கு நான் பல நன்றிகளை நான் இங்கே சொல்லிக்கிறேன். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் நம்ம வாழ்க்கையில் நடக்கணும். எல்லாருக்கும் ஆசை இருக்கா இல்லையா? உங்களுக்கு கவலைகளோட வாழணும்னா ஏன் கவலைகள் தரக்கூடிய விஷயத்த கேட்குறீங்க? நோய் இல்லாமல் வாழணும் அப்படின்னா ஏன் நோயை பற்றியே பேசுகிறீங்க? ஒரு சாய்ராம் வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணா எனக்கு இது மாதிரி ஹார்ட்டில் பிளாக் இருக்குதுன்னு சொல்லி எனக்கு ஒரு சின்ன டவுட் ஆயிடுச்சு. எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாங்க, ஹார்ட்டில் பிளாக் ஆகிருக்கு, போய் செக் பண்ணி பாருங்க அப்படின்னு. நான் உடனே ஹார்ட்டில் பிளாக்கா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. நான் ரொம்ப ஆக்டிவாக இருந்தேன். எனக்கு வந்து திடீர்னு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து இதை சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸ் வந்து தேட ஆரம்பித்தேன். யார் யாரோ என்னென்னமோ சொன்னாங்க. எனக்கு உண்மையிலேயே நெஞ்சு ரொம்ப வலி. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இசிஜி அதெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது எதுவுமே இல்லாமல் கேஸ்ட்ரிக் தான், வேறு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்க. தெரியுதா? ஒரு பேனிக், ஒரு பயம் எந்த அளவுக்கு இல்லாத நோயை உருவாக்குது அப்படின்னு. இப்படிதான் நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த நாம் எங்கேயாவது சொன்னோம் அப்படின்னா பயப்படுத்துறதுக்கு தான் இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஐயோ என்னென்னு போய் பார்த்துட்டு, ஒரு வேளை இப்படி தான் அவனுக்கு தலைவலி வந்துச்சுன்னா கூட உடனே பிரைன் டியூமர், ஒரு சின்ன கட்டி இருந்துச்சுன்னா இமீடியட்டாக கேன்சர். யார் சொல்கிறது? சாதாரண மக்கள், நம்மளை மாதிரி மக்கள் இப்படி ஒரு பயத்தை உண்டு பண்ணி அவங்கள நோயாளியாக ஆக்கிடுறது. நான் சொன்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன், ரிப்போர்ட் மாறினதால் ஒருத்தரோட வாழ்க்கை என்ன ஆச்சு அப்படின்னு. அது மாதிரி தான் பயம், பயம், பயத்தால் நோய் உருவாகுது. ஒரு நோய் உருவாகிறதுக்கு ரெண்டு வகை. ஒன்று, அடிபட்டோ இல்லை ஆரோக்கியமற்றோ இருந்தால் நோய் உருவாகும். அது பெரிய விஷயமேல, அது சாத்தியக்கூறுகள், சரி பண்ணிடலாம். இதை தாண்டின வீரியம் மிக்கது எதுன்னா அந்த பயத்தால் உருவாகிறது தான். வாழ்க்கையை பார்த்து ஒரு பயம் நடுக்கம் அப்படின்னா அதுவும் பயத்தால் உருவாகுனது தான். இந்த பயத்தை தான் போக்கணும். பயம் எங்கே வேணுமோ அங்கே இருக்கணும்.
பயம் எங்கே இருக்கணும்? நம்ம வாழ்க்கையில் தப்பு பண்ணுறமேன்னு சொல்லி பயப்படணும். இப்படி தப்பு பண்ணிகிட்டே இருக்கோம், ஒவ்வொரு நாளும் இப்படி வீணடிச்சுக்கிட்டே இருக்கோம், இந்த நாட்கள் திரும்ப வருமா? இது சரியான பயம், நியாயமான பயம். இந்த பயம் இருந்துச்சுன்னா ஒரு மனுஷன் அடுத்ததை யோசிப்பான். ஓகேங்களா? பட் இந்த மாதிரியான விஷயங்கள், பயம், தேவையில்லாத பயங்கள் வந்துடுச்சுன்னா வாழ்க்கையையே புரட்டி போட்டுடும். சொல்லுவாங்க நிறைய பேர், எனக்கு இந்த மனுஷன் வந்ததுக்கு முன்னாடி வரைக்கும் நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன், இப்போ என்னோட கான்ஃபிடென்ட் போயிடுச்சுன்னா அந்த மனுஷன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் நீங்கள் உள்வாங்கி அதை வேத வாக்கா நினைச்சதால வந்த வினை அவனுடைய கர்மாவை உங்ககிட்டயும் அவன் இறக்கி வச்சுட்டான். நம்ம நினைக்கிற மாதிரி அத்தனை மனிதர்களும் ஒரே மாதிரி மனிதர்களாக இருக்க மாட்டாங்க. சொல்லுவாங்க பெரியவங்க, உன்னோட கையை பாரு, கையில் இருக்கிற விரலை பாரு, எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்கு. ஒரே மாதிரி 5 விரல் இருக்குது, ஒரு கட்டை விரல், மோதிர விரல், நடுவிரல் அப்படின்னு இல்லையா, சுண்டு விரல், இன்னொரு விரல் பேர் தெரில, விட்டுருங்க. அது 5 விரல் ஒரே மாதிரி, கட்டை விரலாம் ஒரே சைஸில் ஏன் இல்லை? இதெல்லாம் இயற்கை உணர்த்தக்கூடிய விஷயங்கள். இப்படி விரல்கள் இப்படி இருந்தால் தான் நம்ம வேலை செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி இப்படி பல தரப்பட்ட மனிதர்கள் இருந்தால் தான் நம்ம கர்மாவை அழிப்பதற்கும் சரியாக இருக்கும். ஒரு மனுஷன் நம்மளை உயர்ந்து பேசிக்கிட்டே இருந்தால் நம்ம வந்து சோம்பேறி ஆகிடும். ஒரு மனுஷன் நம்மளை தாழ்த்தி பேசுகிறா நமக்கு புத்தி வேலை செய்யும். இவ்வளோதான். எதிரிகளை தெய்வங்களாக மதிங்க. ஒரு நண்பனை நண்பனாக்கிக்கிறதால எந்த பிரயோஜனமும் இல்லை. எதிரியை நண்பனாக்குனா பிரயோஜனம்னு சொல்லுவாங்க. எதிரிகள் நம்மளுடைய வழிகாட்டுதல். அவர் தான், அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் நமக்கு இங்கே வேத வாக்காக இருக்குது. என்ன போய் அவன் அப்படி சொல்லிட்டானே அப்படின்னு அப்போ தான் நமக்கு வந்து என்ன வருது சொல்லுவாங்கல்ல பெரியவங்க, ஏண்டா அவனுக்கு சூடு இல்லை, சொரணை இல்லை. அந்த சூடு சொரணை நம்ம பெற்றவங்க சொன்னால் நமக்கு வராது. ஆனால் அதே நம்ம எதிரி சொன்னால் நமக்கு வரும். ஆனால் எங்கே இங்கே ஒரே விஷயந்தான், இங்கேயும் ஒரு டேர்ன் ஆகுது. இங்கே பைபாஸில் நேராக போகிறோமா இல்லை ஊருக்குள்ளே பூந்து போகிறோமா? பைபாஸ்க்குள்ள இப்போ ஒன்றும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சென்னை டு பெங்களூர் போகிறோன்னு வச்சுக்கோங்க. பைபாஸில் ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டே இருக்கலாம், எந்த ஊருக்கும் கட்டாகாமல் ஸ்ட்ரைட்டாக போகலாம், நிம்மதியாக போகலாம். இல்லை நான் ஒவ்வொரு ஊருக்குள்ளே போய் ரவுண்ட் அடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்ற மாதிரி தான். இந்த இடத்துல 2 பாயிண்ட் இருக்குது. என்ன 2 பாயிண்ட் அப்படின்னா, ஒரு பாயிண்ட் வந்து இப்போ எதிரிகள் உங்களை வந்து திட்டுறதால, சூடு சுரணை பற்றி அவன் பேசுகிறதால சில பேர் என்ன பண்ணுறாங்க, இந்த பைபாஸ் மாதிரி ஒன்று ஊருக்குள்ளே போய் சுற்றிட்டு போகிறது, இன்னொன்று ஸ்ட்ரைட்டாக போகிறது. ஊருக்குள்ளே போய் சுற்றிட்டு போகிறதுன்றது இருக்கிற அத்தனை கஷ்டத்தையும் அவன் சொன்ன வார்த்தைகளை மைண்டுக்குள்ளே புகுத்தி நம்ம வாழ்க்கையை நம்ம கெடுத்து இறுதியில் பைபாஸ் தொடுறது.
ஆனால் எதிரிகள் சூடு சொரணம் இருக்குது, என்ன இவன் அப்படி சொல்லிட்டான், நமக்கு திறமை இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா, இவன் இப்படிப்பட்ட வழியை கொடுக்குறானே, நம்ம வாழ்க்கையில் வாழ்ந்து காட்டணும், கடவுள் நமக்கு எத்தனை விஷமான விஷயத்தை கொடுத்துருக்காங்க, எவ்வளோ ஒரு ஒழுக்கத்தை கொடுத்துருக்காங்க, நல்ல பையன், நமக்கு இல்லாத திறமையை நிறையவே இருக்குது, நமக்கு இல்லாத திறமையே இல்லை, எல்லா திறமையும் நம்மக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க வாழ்க்கையில் செம்மையாக போயிட்டு கரெக்டான ஸ்பீடில் போயிட்டு வாழ்க்கையில் ரீச் ஆகுறாங்க. அப்போ எதிரிகள் சொல்வதால் உங்கள் மனசு குழம்புது, பயம் வருது, வாழ்க்கையோட நல்ல ரூட்டை விட்டுட்டு சுற்றி சுற்றி குறுகலான வழியிலையும் மேடு பள்ளத்துலேயும் நீங்களாக போய் செலுத்துறீங்க வண்டியை. உங்களை யார் இந்த வழிக்கு போக சொன்னா? ரோட்டை சொல்லுவாங்க இல்லையா, எப்பா சென்னை டு பெங்களூருக்கு ஏன்ப்பா இந்த வழியில் வரீங்க, பைபாஸில் போக வேண்டியதானே? இல்லைங்க, தெரியாமல் வந்துட்டாங்க. இப்படி தான் நம்ம வாழ்க்கை போயிட்டுருக்குது. நல்ல ரூட்டை விட்டுட்டோம். அவங்ககிட்டேருந்து வெளியில் வரக்கூடிய வார்த்தைகள் நமக்கு உண்மையாக ஒரு வேதனையை தான் கொடுக்குது. அது வேதனையாக நினச்சா அது வேதனை தான். ஆனால் அது வேதனை இல்லை, அவன் வந்து வேதம் சொல்கிறா, அவன் வந்து வேதத்தை சொல்கிறா. வாழ்க்கையில் ஏன்டா உனக்கு சூடு சொரணம் இல்லை, உன்னை விட திறமை இல்லாத மனுஷன் நானே வந்து உன்னை இவ்வளோ தூரம் திட்டுறேன், நீ எப்பேற்பட்ட மனுஷன் அப்படின்னு உனக்கு புத்தி இல்லையா, அறிவில்லை, புத்தி இல்லை அப்படின்னு கேட்கும்போது அவன் புத்தி இருக்குது இல்லை, அறிவு இருக்குல்ல நமக்கு, இந்த புத்தியும் அறிவு கடவுள் கொடுத்ததில்ல, நீங்கள் அப்படி போயிடணும். உடனே நீ என்னை சொல்லிட்டல்ல, நான் முன்னாடி வாழ்ந்து காட்டுறேன், இது வேலைக்கு ஆகாது. ஆனால் அவனுக்காகவா நம்ம பிறந்தோம்? அவனுக்கு நீங்கள் வாழ்ந்தா என்ன, வாழலைன்னா என்ன, அவனுக்கு அவசியமே கிடையாது. இன்னைக்கு எதிரியாக இருக்கிறவன் நாளைக்கு உங்கள் கூட இருப்பானா? உங்கள் குடும்பம் தான் உங்கள் கூட இருக்கும், அவன் நிற்க மாட்டான். அதனால் அவன் ஒரு பெரிய ஆளாக நினைச்செல்லாம் பண்ணாதீங்க. அவன் சொல்லக்கூடிய வார்த்தைகள் வேதனை கிடையாது, வேத வாக்கியம். ஒருத்தர் திட்டுறான்னா வேதம். நம்ம மறந்து போனதை அவன் கிளப்பி விடுறான், அவ்வளோதான். நல்ல விஷயம் தானே. சிரிச்சுக்கிட்டே சொன்னால் அக்செப்ட் பண்ணுறோம், எரிச்சலாக சொன்னால் எரிச்சல் ஆகுறோம். இதாங்க நம்ம கற்றுக்கிட்டது. அதாவது திருநெல்வேலி அல்வா ஸ்வீட்டாக இருக்கிறதால அது நல்லதும் இல்லை, நம்ம நாட்டு பாவக்காய் கசப்பாக இருக்கிறதால அது கெட்டதும் இல்லை. அவன் மனசில் அவன் பார்க்குற கண்ணுலையும் அவன் செவி வழியாக கேட்டதை வச்சு தான், என்னப்பா பாவக்காவா ரொம்ப கசக்குமே, 10 பேர் இப்படி தான் சொல்லுவான், அதனால் அது கசக்குது. சுவை ஏன் அறிஞ்சிருக்குன்னா, பல பேர் சொல்கிறதால கூட குழந்தைங்க வந்து என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்பாங்க ஆரம்பத்தில் இருந்தே. அது மாதிரி தான் நமக்கும் பாவக்காய் கசக்கும், அல்வாவா எப்போ எனக்கு கொடுப்பா, நல்லா இருக்குப்பா, அப்படியே வழுவழுன்னு போதுப்பா, தொண்டையில் இறங்குறது தெரியுதுப்பா, அவ்வளோ சாஃப்டாக இருக்குதுப்பா, சாப்பிடுங்க அல்வா சாப்பிடுங்க. சாப்பிட்டு 4 நாள் நீங்கள் தொடர்ந்து சாப்பிடுங்க, 5-6 நாள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இருமல் ஆரம்பிச்சிருவீங்க. என்னென்னலாம் ஓவர் ஸ்வீட்டால் என்னென்ன உபாதைகள் வருமோ அத்தனை உபாதைகளும் வரும். அது சுகர் பேஷண்ட்டுக்கு சொல்லவே வேண்டாம், கண்டிப்பாக 400 450 அது மாதிரி ஆகிடும்.
கசப்பு நல்லது, அது நல்லதுன்னு நினச்சி சாப்பிட்டீங்கன்னா அது நல்லது பண்ணும். இதெல்லாம் தேவையா சாப்பிடணுமா அப்படின்னா அது 10 மடங்கு நல்லது கொடுக்குதுன்னா அது ஒரு மடங்கு மட்டும்தான் நல்லது இருக்கும். ஏன்னா நீங்கள் வெறுப்பால் அதை சாப்பிட்டீங்க. அப்போ உங்கள் எதிரிகள் மேலே விருப்பம் வைங்க. நீங்கள் எதிரிகள் சொல்லத வேதனை கிடையாது, வேத வாக்கு. என்னை காப்பாற்ற வந்த தெய்வண்டா என் எதிரின்னு உங்கள் மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. வாழ்க்கையில் ஜாலியாக இருங்க. அதுதான் வந்து வாழ்க்கையில் எல்லாத்தையும் கொண்டு வரும். வாழ்க்கைன்றது டேக் it ஈஸின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் கடந்து போகணும். என்றைக்கும் புன்னகையோடு இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும், ராஜ நடை போடணும். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்லி காதில் கேட்கக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் இனிமையான வார்த்தைகள் தான் கேட்கணும், நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் தான் கேட்கணும்னு சொல்லி இந்த ஆடியோவை முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.